அடிமாடு தருவாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர்ஸ் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது ஓப்சி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் Arittapatti இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினைக்கு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தம் விட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
பெரிய பூலாகுளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
Arittapatti
ilamanayagan kulu வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவீலி ஓட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உப்சி காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரப்பட.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராம்சி ரத்னா டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்களுக்கு மன்னார் ஊராட்சி மன்ற தலைவர் பெரிய அம்பலகாரர் ரா பி பி ராஜா அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்ட Arittapatti ilamanayagan kulu வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்டம். அண்ணே காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே கொஞ்சம் வேகமா கூட்டிப்போங்க. சப்ஸ்டியூட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு இறங்கிக்கங்க. ஓகே அண்ணே கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிராமம் ஸ்ரீ நேருமடை ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் vadamanjuvirattu திருவிழாவிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்ட போடி நாயக்கர் சதீஷ் அவரது வசி காலை மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்க காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
அடே, மெடிக்கல் டீம்ல ஏன் இவ்வளவு கூட்டம் போறீங்க? மெடிக்கல் டீம்ல ஏன் இவ்வளவு கூட்டம் போறீங்க சார்? அதை என்னன்னு பாருங்க சார். சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் ராச்சாமி குரூப் வழக்கறிஞர் ரம்யா பாலத்தேவர் வழங்கும் ஒரு சேர் ஒன்று சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசலை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது ஒப்சி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
தேனி மாவட்டம்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் Rashi Ratna doctor P R Rajasekaran அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மண்ணின் மைந்தர் பெரிய அம்பலகார பி பொன்ராஜ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. அண்ணே சப்ஸ்டியூட் இறங்கிட்டாங்க, காயம்பட்ட வீரர் வர முடியாதுண்ணே.
சப்ஸ்டியூட் அப்படி உட்காந்துருங்கண்ணே. அண்ணே காயம்பட்ட நீ உட்காந்துருங்க.
அண்ணே இறங்கிட்டாங்கண்ணே. அண்ணே நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா
இந்த இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிளாதரி சி எம் சரண்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வீரர்களுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி பெரிய அப்பலகர பி பொன்ராஜ் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசவர் நாச்சமை குருசு வழக்கறிஞர் ரம்யா பாலத்தேவர் வழங்கும் ஒரு சேர் ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்ட போடி நாயக்கர் சதீஷ் பரதோப்சி காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படி
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, கோச்சுக்கிறாங்க.
அண்ணா நீங்க உட்கார்ந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வறுமை நிற நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் Arittapatti. அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துக்கிறேன்.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி பெரிய அம்பாள் பொன்ராஜ் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி சி என் சரண்யா சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சி என் பொன்னுப்பாண்டி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாளுக்கு வேலி ஆம்பாளம் பாகினி இவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துறை சிறப்பு பரிசுகளையும் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் கங்காதர தலைவர் அவர்கள் சார்பாக இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு அழைத்ததை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ளார் கங்கா சிவகங்கை துணை செயலாளர் கங்காதரன் தலைவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்ந்தது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது எப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவிட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் Arittapatti ilamanayagan kulu வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி அருள்மிகு நெருந்தப்படி ஐயனார் கோவிலுடைய வரவியலுக்கு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் மதுரை மாவட்டம் பெரிய பூராங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கர் சதீஷ்குமார் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
Arittapatti இளமனாகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
Arittapatti ilamanayagan kulu வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போடி நாயக்கர் சதீஷ்குமார் எப்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சிறப்பான காளையா, மிக்க காளையா? கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை வாடிவாசல் வந்திருக்கப்ப அரசனர் நொண்டிச்சாமி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி நான்கு நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
Arittapatti ilamanayagan kulu வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கோடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்களது பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
vadamanjuvirattiலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த மதுரை மாவட்ட Arittapatti ilamanayagan kulu வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க வாட்டம் நல்லா சோறா சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
Arittapatti ilamanayagan kulu வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கோடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்கள் எஃப்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
Arittapatti ilamanayagan kulu வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் போடி நாயக்கன் சதீஷ்குமார் எஃப்சி காலைக்கு பெருமை சேர்த்த
கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்தி காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
கைதட்டுங்க வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
அண்ணே உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வேணும்? அண்ணே உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வேணும்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
எதிர்ச்சியான நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர் உப்சிகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை. மாட்டுக்காரங்க.